அன்பார்ந்தவர்களே, போக்குவரத்து சாலையில் பொறுமை இருந்திருந்தால் விபத்தை தவிர்த்திருக்கலாம். சொல்லால் சண்டையிடும் பொழுது பொறுமை இருந்திருந்தால் கல்லால் அடிபடுவதை தவிர்த்திருக்கலாம். தனிமையில் கடவுள் அன்பை மட்டுமே தியானித்திருந்திருந்தால் பாவத்தில் விழுவதை தவிர்த்திருக்கலாம். ஒரு சின்ன உதாரணம், மிகவும் பிடித்தமான ஒரு உணவு. யாரோ ஒருத்தர் சொல்லுகிறார், தன்னையே கட்டுப்படுத்தி சாப்பிடாமல் சில மணித்துளிகள் வைத்திருந்தால் பெரிய சன்மானம் கிடைக்கும் என்று. அவர் சொன்னவுடன் சொன்ன வார்த்தையை நம்பி எத்தனை பேர் சாப்பிடாமல் காத்திருக்கின்றார்களோ அத்தனை பேருக்கு மட்டுமே பொறுமை உண்டு. பொறுமை இருக்கிற இடத்தில் மட்டுமே நம்பிக்கை உண்டு. பொறுமையும் நம்பிக்கையும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள். எனவே பொறுமையோடு திருவருகையின் காலத்தில் காத்திருப்போம். ஆண்டவர் அன்பையும் ஆண்டவர் ஆசீரையும் சுதந்தரிப்போம். திருப்பாடல்கள் இருபத்தி ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். நெஞ்சே, ஆண்டவருக்காக காத்திரு, மன உறுதி கொள், உன் உள்ளம் வலிமை பெறட்டும், ஆண்டவருக்காக காத்திரு. எங்கள் அன்பு ஆண்டவரே, எங்களுடைய இதயத்தை, எங்களுடைய ஆன்மாவை உமக்காக காத்திருக்க, உமக்கு பிரியமானதை செய்ய உம்முடைய அருளை தாங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. God bless you.